அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சாஃப்டான ரவா இட்லி தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அதில் ஒரு பத்து பதினஞ்சு பாதாமை நான் அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த நெய்யிலேயே ரவையை வறுத்துக்கிறணுங்க. நமக்கு இட்லி நல்லா மணமாக இருக்கும். நல்லா வறுத்துக்கங்க. அதே சமயம் கரிஞ்சிடவும் கூடாது. நல்லா வறுத்து சேர்க்கையில் இன்னும் நமக்கு இட்லி டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் அரை கப் தண்ணி, முக்கால் கப் தயிர், புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. சேர்த்து இதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம பாதாம் வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தயிர் எல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா கட்டி ஆயிடுச்சு. இதில் ஹாஃப் டீஸ்பூன் ஈனோ சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஈனோ இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் சோடாவோட கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம இட்லி பதத்தை கொண்டு வரணும். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இட்லி தட்டில் நம்ம ஊற்றிடலாம். இந்த பாதாம் வச்சுருக்கிறது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா விட்டுடலாம். நான் பார்க்க அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான். நம்ம இப்போ இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வைங்க, குக் ஆயிரும். மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. ஒரு கத்தியோ இல்லை ஏதாவது கரண்டியோ வச்சு இந்த மாதிரி நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா குக் ஆனது க்ளீனாக வந்துருச்சுன்னா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். ஆற விட்டு ஒரு ஸ்பூன்னால எடுத்தோம்னா சூப்பரான ரவா இட்லி, சாஃப்டான இட்லி நமக்கு கிடைக்கும். இதை வந்து நான் வந்து கார சட்னியோட சர்வ் பண்ணுறேன். இதுக்கு கார சட்னி அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.